இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆக போறது யாருன்னு உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். வேற யாரும் இல்ல, கலையரசனுங்க. ஆனா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, கலையரசனுக்கு இன்னும் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து இருப்பேன் உறுதியா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையா வந்து நம்ம வாட்டர்மெலன் திவாகர்கிட்ட வந்து சில விஷயங்களை வந்து மிட் நைட்ல பேசியிருக்காரு. அது என்ன பேசியிருக்காரு, ஏது பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மிகப்பெரிய வந்து அதிர்ச்சி இருக்கு அப்படின்னு வந்து சோசியல் மீடியால சில விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இருக்கிறதுலயே இந்த சீசன் தான் வந்து முப்பது நாள் நெருங்கியும் ரொம்ப லோவா போய்கிட்டு இருக்கு. அதனால விஜய் டிவி பல முடிவுகளை எடுத்து வந்து இந்த சீசன்ல ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து இந்த வாரம் வந்து யாருக்கு கிடைச்சிருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து கலையரசன் வந்து சொல்லியிருக்காப்ல. அது என்ன ஏது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சாட்டர்டே எபிசோடு ப்ரோமோஸ் வந்து எப்பயுமே வந்து கமல் சார் இருக்கையில கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒன் ஓ கிளாக் வந்துரும். ஆனா அந்த விஜய் சேதுபதி வந்ததுல இருந்து வந்து மூணு மணிக்கு தான் வந்து ப்ரொமோ வருது. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதும் வந்து சோசியல் மீடியால பேசப்பட்டிருக்கு. அதையும் நம்ம பேச போறோம். இதெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எப்பயும் நான் உங்ககிட்ட கேட்கறதா, உங்க பொண்ணான கைகளை ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த வாரம் வந்து கன்ஃபார்மா வீட்டை விட்டு வெளியே போறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா கலையரசன் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது எழுதப்பட்ட விதி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னம்னா மொத்தம் வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கிறது அஞ்சே அஞ்சே பேர் தான். ஒன்னு கானா வினோத், விஜே பார்வதி, கமருதீன், அரோரா, கலையரசன். சரியா? இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் கூட சில பேர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டபுள் எவிக்ஷன்லாம் கிடையாது, சிங்கிள் எவிக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் வேணா வந்து ஒரு பல்க் எவிக்ஷன் மாதிரி வேணா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாரம் ஒரே ஒரு எவிக்ஷன் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, இந்த கலையரசன் தான் உறுதியா வீட்டை விட்டு போறான்னு தெரிஞ்சுமே வந்து, ஆனா கலையரசன் வந்து இன்னும் நம்பிக்கையா இருக்கு, இன்னும் நான் நாற்பது பிளஸ் நாள் இருப்பேன். ஏன் அப்படின்னம்னா ஃபர்ஸ்டே நான் இருபத்தோரு நாள் இருப்பேன்னு நினைச்சேன், இருந்துட்டேன். இப்ப வர எனக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வர கிடைச்சிருக்கு. அதான் வந்து இந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து வந்து ஒண்ணு கனிக்கு இன்னொன்னு கலையரசனுக்கு வந்து கொடுத்தாங்களே. அதனால கண்டிப்பா இந்த வீக் மட்டும் வந்து கலையரசன் தப்பிச்சிட்டாரு அப்படின்னம்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நாமினேஷன் ப்ராசஸ்லேயே வரமாட்டாரு. ஆனா அதுக்கு அடுத்த வீக் தான் வந்து போனால் வெளியே போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது கலையரசன் உறுதியா வந்து வாட்டர்மெலன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா வந்து பிக் பாஸ் டீம் ஸ்கெட்ச் போட்டதே இந்த வாரம் கலையரசனை தூக்கணுங்கிறதான். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவர் ஒண்ணுமே பண்ணதில்லை, எதுவுமே வாய்ஸ் கொடுத்ததே கிடையாது. சும்மா வேணா சமைச்சிருப்பாரு, ஏதாவது வேலையை பார்த்திருப்பாரு. மத்த டைம் பூரா வந்து பெட்ஷீட்டுக்குள்ள போய் வந்து உள்ளுக்கு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அதனாலேயே பிக் பாஸ் டீம்ல இருந்து இனிமேல் இந்த வாரம் இதுக்கு மேல வந்து கலையரசனை வச்சிருக்க கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்தாருன்னா ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தோம்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் ஓட்டும் விழுகல. அன்அபிஷியல் ஓட்டுலயே வந்து கானா வினோத் வந்து மூணு லட்சம் ஓட்டத்தை தாண்டி போய்கிட்டு இருக்காரு. இவர் வந்து குறைஞ்சபட்ச ஓட்டு கூட வாங்கல. அதனால இந்த வாரம் கலையரசன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் அரோரா சொல்றாங்க, அரோராவும் போக மாட்டாங்க. அரோரா வந்து ஒயில் கார்டை என்ட்ரியை வச்சு சில பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதனால கலையரசன் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸை பத்தி வந்து மிட்நைட்ல வந்து நம்ம தர்பூசணியும் கலையரசன் டிஸ்கஸ் பண்றாங்க. இது தொடர்ந்து அஞ்சாவது வீக் வந்து இந்த கனி வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இந்த கனி வந்து என்ன பண்றாங்கன்னா தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிறாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சபரி, எஃப்ஜே, ரம்யா ஜோ இவங்க எல்லாம் சேர்ந்துடுறாங்க. இதுலயே வந்து அவங்களுக்கு ஒரு மூணு நாலு ஓட்டு கிடைச்சிருது, அதுலயே மெஜாரிட்டி ஆயிடுறாங்க. அதனால வந்து கன்ஃபார்மா வந்து எதை எடுத்தாலும் வந்து அது முக்கியமா கெமியும் சேர்ந்துக்கிட்டு யாருனாலும் வந்து கனியக்கா கனியக்கான்னு ஓட்டு போட்டதுனால கனியக்காவுக்கு ஃப்ரீ நாமினேஷன் ஈஸியா போ போயிருச்சு. இதை வந்து உடைச்சா மட்டும்தான் வந்து இந்த குரூப்ல இருந்து ஃப்ரீ நாமினேஷனை வந்து தவிர்க்க முடியும், இல்ல அப்படின்னா அவங்களுக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்புல. வாட்டர்மெலனா அதைத்தான் சொல்றாப்புல, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்குள்ளே ஓட்டு வந்து மெஜாரிட்டி கிடைச்சிருது. மொத்தம் இருக்கிற ஏழு பேர்ல நாலு பேர் வந்து மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் கிடைச்சிருது. யாரு? கனி, ரம்யா ஜோ, சபரி, எஃப்ஜே நாலு பேரும் சேர்ந்து வந்து யாருக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த டாஸ்க்லனாலும் சரி, இந்த ஃப்ரீ நாமினேஷன் ஆனாலும் சரி, எதுலனாலும் அவங்களுக்கு தான் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சாட்டர்டே எபிசோடுனாலே வந்து கமலஹாசன் இருக்கையில வந்து டான் அந்த ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து ப்ரொமோ வந்துரும். One around one o'clock promo வந்துடும். ஆனா இப்ப விஜய் சேதுபதி வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மணிக்கு தான் ப்ரொமோ வருது. அதுவும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அந்த கிரீன் மேட்ல வச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியா பேசுது. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கமலஹாசன் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கரெக்டா டானு நைன் ஓ கிளாக் வந்துருவாராம். ஆனா விஜய் சேதுபதி வந்து around ten thirty ten forty five அந்த மாதிரி தான் வராரு. அதனால தான் வந்து ப்ரொமோ வந்து இவ்வளவு லேட்டா வருது. அது மட்டும் இல்ல, ப்ரொமோல வரையிலே நீங்க பாத்துருப்பீங்க ரொம்ப லத்தாஜிக்கா ரொம்ப ஒரு அசால்ட்டா வர்றது, ஒரு ஒரு ஈர்ப்பே அவர்கிட்ட இல்ல, ஏதோ வந்து ப கடமைக்கு பண்ணுங்கிற மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சோசியல் மீடியால பேசப்படுது. நம்மளுக்கு அப்படித்தான் தோணுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி வந்து இந்த வாரம் எவிக்சன் கலையரசன் கரெக்டானா இல்ல அரோரா அதுக்கு பதில் போயிருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.